கிறிஸ்து இந்த குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஜனமே, இந்த நாளில் இந்த புது வருடத்தில் உங்களை பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை போன வருடத்தில், அது முந்தின வருடத்திலும் நீங்கள் அநேக ஜெப குறிப்பெல்லாம் ஜெபித்திருப்பீங்க. நீங்கள் நினைக்கிற காரியம் நடைபெறாமல் இருந்திருக்கலாம். இந்த புதிய வருடத்தில் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வருடத்தில் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார். இந்த வருடத்தில் தேவன் உங்களுக்கு அற்புதங்களை அவர் செய்ய போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இந்த வருடத்திலாவது எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரா, இந்த வருடத்திலாவது என் காரியத்தை வாய்க்க செய்ய மாட்டாரா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? தேவன் இந்த வருடத்தில் உங்களுடைய காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். இந்த வருடத்துடைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, உங்கள் காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். அவன் நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்ய போகிற காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். முதலாவதாக நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும். சங்கீதம் 37:5 சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு, உன் காரியத்தை வாய்க்க செய்வார். உன் சார்பில் செயலாற்றுவார், உன் காரியத்தை வாய்க்க செய்வார். உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்க செய்வார். உன் சார்பில் செயலாற்றுவார். வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. பிரியமானவர்களே, இந்த ஜனவரி மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களுடைய எல்லா ஜெப குறிப்புகள் உங்களுடைய காரியத்தில் வாய்க்க செய்ய போகிறார். நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருங்க, கொஞ்சம் காத்திருங்க, சீக்கிரத்தில் அவர் செய்வார். அவர் சீக்கிரத்தில் உங்களுடைய காரியத்தில் வாய்க்க செய்ய போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா நம்முடைய தேவன் இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். அப்போது இந்த வருடத்தில் நீங்கள் கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கை இருங்க. அவர் எனக்கு செய்வார், அவர் எனக்கு என் காரியத்தில் வாய்க்க செய்வார். போன வருடத்தில் வீடு கட்டாமல் பாதியில் இருந்திருக்கலாம், வீடு கட்டாமல் இருக்கலாம். இல்லை போன வருடத்தில் ஒருவேளை என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடைபெறாமல் இருந்திருக்கலாம். போன வருடத்தில் என் பிள்ளைக்கு படிக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். போன வருடத்தில் உங்களுடைய நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்காக நீங்கள் பிரயாசப்பட்டீங்களோ அது வாய்க்க பெறாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் உங்கள் காரியத்தில் வாய்க்க செய்வார். உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வார். குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நீங்கள் எந்தெந்த காரியம் இதை நான் செய்யணும், இதை செய்ய நினைத்து கொண்டிருந்தீங்களா, நீங்கள் கவலைப்படாதீங்க. சீக்கிரத்தில் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். தடைகள் மீகா 2:13 சொல்றாரு, தடைகளை நீக்கி போடுவார், உங்கள் மத்தியில் இருக்கிறார். அவர் எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே எனக்கு அந்த விசுவாசத்தினால என்னை நிரப்புங்க, என் விசுவாசத்தை பெருக பண்ணு கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். அடுத்ததாக உபாகமம் 29:9 சொல்றாரு, இப்போதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி செய்வீர்களாக. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய கர்த்தருடைய கட்டளைப்படி நடங்க, அவர் சொல்லுகிறபடி நீ செய்யுங்க, அவர் சொல்கிற அந்த வார்த்தையின்படி நீங்கள் கேட்டு நடங்க, அந்த 10 கற்பனைகளை கீழ்ப்படிந்து நடங்க, உங்களுடைய காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சங்கீதம் 118:25 சொல்றாரு, கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, என்னை ரட்சிங்க அப்பா, என்னை காப்பாற்றுங்க, நீ கேளுங்க. கர்த்தர் இந்த வருடத்தில் உங்களை காப்பாற்றுவார், உங்களுடைய காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். முதலாவதாக நீங்கள் கர்த்தரை நீங்கள் தேட வேண்டும். நீ கர்த்தரை தேடும் போது உங்களுடைய காரியத்தை வாய்க்க செய்வார். கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும், அவர் கட்டளைப்படி நடக்கணும். நீங்கள் அவரை தேட வேண்டும். ஏன்னா அப்படி தேடும்போது உங்களுடைய காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா இந்த 2026 தேவன் உங்களுடைய எல்லா ஜப குறிப்புகளும் அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அநேக மாதிரி எனக்கு ஃபோன் மூலியமாக சொல்லுங்க, ஐயா என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடைபெறலை, ஐயா என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, ஐயா என்னுடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், நான் இதெல்லாம் ஜெபிச்சு ஜெபிச்சு என் காரியம் ஒன்று நடைபெறாமல் இருக்குன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார். இந்த புதிய ஆண்டில் உங்களுடைய காரியத்தில் வாய்க்க செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஒரு சிலர் வந்து இந்த புதிய வருடத்தில் நாலு பார்ப்பாங்க, நட்சத்திரம் பார்ப்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா முதலாவதாக சாப்பிடுகிற ஒரு திராட்சை பழம் வாங்கின்னு வந்து அந்த திராட்சை பழத்தில் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடும்போது அந்த பழம் தித்திப்பாக இருந்துச்சுன்னா அந்த வருடம் முழுதும் ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில நேரத்தில் அந்த பழத்தை மொதல் பழத்தை சாப்பிட புளிப்பாக இருந்துச்சுன்னா ஓ இந்த விட சரியில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. சிலுவையில் மரித்து மூன்றாள் உயிரோடு இருந்த இயேசு மேல் நம்பிக்கை வைங்க, ஜெபிங்க, உங்கள் காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அப்போது நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்க வேண்டுமானால் பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தையும் நன்றாக படிக்க வேண்டும். அப்போ வேதத்தை நீங்கள் படிக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் நீங்கள் தியானமாக இருக்கணும். நீங்கள் வேதத்தை நன்றாக படிக்கணும், கர்த்தரை தேடணும், வேதத்தை படிக்கணும், அவரும் நம்பிக்கையாக இருக்கணும், அவருடைய கற்பனைப்படி நம்ம நடக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது இந்த வருடத்தில் உங்கள் காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். அது எத்தனை வருடங்களாக இருந்த எந்த காரியம் இருந்தாலும் வாய்க்க செய்வார். ஏன்னா நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க செய்வார். ஒரு முறை நான் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்க போகும்போது சும்மா போகக்கூடாது சொல்லிட்டு வேதத்தை நான் படித்து கொண்டே போனேன். இப்போ வேதத்தை நான் படித்து கொண்டு போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு பையன் மேலே இருந்து அசுத்தை ஆட ஆரம்பித்து. வேதத்தை நம்ம படிக்கணும். வேதத்தை படிக்கும்போது அற்புதம் செய்வார். யோவான் 8:36 சொல்றாரு, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை ஆகிடும். இப்போ வேதத்தை நீ நன்றாக படிங்க. ஏன்னா வேத வசனம்தான் உங்களை உயிர்ப்பிக்கும். யோவான் 8:32 சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்க சொல்லப்பட்டு. பிரியமானவர்களே, வேதத்தை படிங்க. நீங்கள் அப்படி படிக்கும்போது சங்கீதம் 1:3 பிரகாரம், அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் இந்த 3 மாதத்துக்கு பத்திரிகை வெளியிடுவது, 3 மாதத்துக்கு நற்செய்தி கூட்டங்கள் நடத்துவது, இந்த டிவியில் பேசுகிறது எல்லாமே கர்த்தர் நம்பி தான் இந்த ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தேவையெல்லாம் கர்த்தர் தான் என் காரியத்தில் வாய்க்க செய்கிறார். ஒவ்வொரு முறையும் ஆண்டு சமூகத்தில் உபவாசம் ஜெபிப்பேன். தேவன் இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டு வருகிறார், விசுவாசத்தில் நடத்தி கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டு சமூகத்தில் கர்த்தரை தேடுங்க, விசுவாசத்தை நிலைத்திருங்க, உங்களுடைய காரியத்தில் அவர் வாய்க்க செய்வார். கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே, இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே, இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. 2 நாளாகவும் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். பிரியமானவர்களே, உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் தேவன் அவருடைய காரியங்களை வாய்க்க செய்தார்.
பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை தேடுங்க. வேதவாசம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில், மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்போது உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொல்லப்படுது. நீங்கள் கர்த்தரை நீங்கள் தேடும்போது உங்களுடைய காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்வார். எனக்கு தெரிந்த ஒரு தம்பி, அவர் நீண்ட வருடங்களாக திருமணம் நடைபெறாமல் இருந்துச்சு. அப்போ அந்த தம்பிக்காக ஜெபித்த போது திருமணமும் நடத்தி கொடுத்தாரு. இந்த போன வருடத்தில் இந்த டிசம்பர் மாதத்து கடைசி மாதங்களில் குழந்தையும் அவங்க தம்பிக்கு பிறந்தது. பெங்களூர்லேருந்து ராபர்ட் ஐயன் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். அந்த ஐயா சொன்னார், ஐயா எனக்கு நீண்ட வருஷமாக தலையில் கட்டி இருக்கிறது, ஸ்கின் போன்ற வியாதி இருக்குது, என்னால் தாங்க முடியல, எனக்கு அதனால நான் ரொம்ப பாதிக்கப்படுறேன், சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் மூலியமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணார். நம்பிக்கை டிவிலையும் அவர் செய்தியை பார்த்தார். அப்போ அவருக்காக ஜெபித்த பிறகு நான் சொன்னேன், நானும் ஜெபிக்கிறேன், நீங்களும் கர்த்தரை தேடுங்க சொல்லி அவருக்கு ஜெபம் பண்ணி முடித்தேன். இப்போ அவர் சாட்சி சொன்னார், ஐயா இப்போ அந்த கட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையுது, ஆண்டவர் சுகம் கொடுத்தாருன்னு சொன்னார். நீங்கள் கர்த்தரை தேடுங்க, உங்களுடைய காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். எந்தெந்த காரியம் எத்தனை வருஷமும் நீங்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு நீங்கள் அந்த காரியத்தில் வாய்க்க பெறாமல் இருக்கிறார், எந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்வார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருங்க, கர்த்தர் தேடுங்க, காத்திருங்க, ஆண்டு உங்களுக்கு செய்வார், சீக்கிரத்தில் உங்களுக்கு செய்வார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன்னா நம்முடைய தேவன் இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய இந்த வருடத்தில் உங்களுடைய காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்ய போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. தேவன் வந்து அவர் இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நம்பி போய் வஸ்திரத்தை தொட்டாங்க. அநேக டாக்டர் போனாங்க, அநேக மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட அந்த வியாதி சுகமால அந்த உதிரம் போய்கொண்டே இருந்தது. ஆனால் இயேசு நம்பி வந்து வஸ்திரத்தை தொட்டாங்க, உடனே சுகம் கிடைத்தது. கர்த்தரை நம்புங்க, உங்களுடைய காரியத்தெல்லாம் வாய்க்க செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில், இந்த புது வருடத்தில் ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அப்போ கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் ராஜா. அப்போ போன வருடம், அது முந்தின வருடம் அப்பா உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து உம்முடைய சமூகத்தில் எத்தனையோ காரியங்கள் வந்து வாய்க்காமல் போயிருக்கு ராஜா. இந்த புதிய வருடத்தில் அவருடைய காரியம்லாம் வாய்க்க செய்யுங்க ராஜா. நீங்கள் ஒரு விசம் மனம் இறங்குங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒரு திருமணம் நடைபெறாத பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க ராஜா.
வீடு இல்லாத பிள்ளைங்க வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுங்க ராஜா. குழந்தை இல்லாத பிள்ளைங்க குழந்தை பாக்கியத்தை நீங்கள் கொடுங்க ராஜா. ஆண்டவர் படிச்சுட்டு வேலை இல்லாத பிள்ளைங்க வேலை கொடுங்க ராஜா. அப்போ அவங்களுடைய காரியத்தெல்லாம் வாய்க்க செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, அப்போ பிசாசின் பிடியில் அகப்பட்டுல அவங்கள விடுதலை ஆக்குங்க ராஜா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற வான மண்டலுகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டடுகிற ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில் போ சாத்தான். எல்லா தடைகளை விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, உம்முடைய தேவ பிள்ளைகளாம் இந்த வருடத்தில் ஆண்டவரே அவங்களுக்கு காரியத்தெல்லாம் வாய்க்க செய்ய போறீங்க ராஜா. அதுக்காக உமக்கு நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.